வணக்கம். கருள் என் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் பெயர் மாற்றப்பட்ட உப்பு. இணைய வழிக்கு வந்த முக்கிய சேவைகள் மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. அஸ்வெசும கொடுப்பனவில் மில்லியன் கணக்கில் மோசடி வெளியான தகவல். இலங்கையில் தோல் கிரீம்களை பயன்படுத்துவோருக்கு வெளியான எச்சரிக்கை. யாழில் போதை மாத்திரைகளுடன் இளைஞன் கைது. இசைப்பிரியா பாலச்சந்திரனின் படுகொலை சிஐடியில் முறைப்பாடு அளித்துள்ள சட்டத்தரணி. இலங்கைக்கு மனைவியுடன் சுற்றுலா வந்த வெளிநாட்டு பிரஜை திடீர் உயிரிழப்பு. ஆனையிறவு உப்பளத்தில் உற்பத்தி செய்யப்படும் உப்பிற்கு ஆனையிறவு உப்பு என மீண்டும் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. குறித்த உப்பளத்தில் உற்பத்தி செய்யப்படும் உப்பிற்கு அண்மையில் ரஜ உப்பு என பெயர் சூட்டியமை தமிழ் மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் மீண்டும் அந்த உப்பிற்கு ஆனையிறவு உப்பு என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. குறித்த உப்பளத்தில் உற்பத்தி செய்யப்படும் உப்பானது வடக்கு மாகாணத்தின் முதற்கட்டமாக விநியோகம் செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி நிதியத்தால் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் அனைத்து சேவைகளும் ஜூன் 21 முதல் இணைய வழியில் வழங்கப்படும். இது தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பை ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி நிதியிலிருந்து பொதுமக்களுக்கு மருத்துவ உதவி வழங்கும் சேவைக்கான விண்ணப்பங்கள் பிப்ரவரி 7ஆம் தேதி முதல் நாட்டின் அனைத்து பிரதேச செயலகங்களூடாக பெற்றுக்கொள்ளல் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த வேலைத்திட்டம் மிகவும் வெற்றிகரமாக செயற்பட்டு வருவதால் ஜனாதிபதி நிதியத்தின் ஏனைய சேவைகளையும் இவ்வாறு விரிவுபடுத்த அனைத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அதன்படி வறுமை ஒழிப்பு நிவாரணங்கள், கல்வி புலமை பரிசில் வழங்குதல், கல்வியில் சிறந்து விளங்கும் பிள்ளைகளை பாராட்டுதல், விசேட தேவைகள் உள்ளவர்களுக்கு வழங்கப்படும் நிவாரணங்கள், காட்டு யானைகளினால் பாதிக்கப்படும் பிள்ளைகளுக்கு வழங்கப்படும் நிவாரணத் தொகை, தேசிய அளவில் அல்லது நாட்டிற்காக சேவை செய்பவர்களுக்கு பாராட்டுதல், விபத்துகள் மற்றும் அனர்த்தங்களின் போது வழங்கப்படும் நிவாரணங்கள் உள்ளிட்ட ஜனாதிபதி நிதியத்தினால் செயற்படுத்தப்படும் அனைத்து சேவைகளுக்கும் பொதுமக்களுக்கு நாட்டின் அனைத்து பிரதேச செயலகங்களின் ஊடாக இணைய வழியில் விண்ணப்பிக்க முடியும். இந்த வேலை திட்டத்துடன் 47 வருட கால கொழும்பிற்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டிருந்த ஜனாதிபதி நிதியத்தின் அனைத்து சேவைகளையும் இலங்கையின் அனைத்து பிரதேச செயலகங்களூடாகவும் பெற்றுக்கொள்ள முடியும். ஜனாதிபதி தலைமையிலான ஜனாதிபதி நிதியத்தின் நிர்வாக குழு மேற்கொண்ட தீர்மானத்தின்படி பொதுமக்களுக்கு இந்த வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருப்பதுடன் இதனூடாக அதிக மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இதனூடாக ஜனாதிபதி நிதியத்தை தவறாக பயன்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் கட்டுப்படுத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அஸ்வெசும பணத்தை மோசடி செய்த குற்றச்சாட்டில் பிரதேச செயலக அலுவலக அதிகாரியொருவர் காவல்துறை நிதி குற்ற விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் ஹொலன்ன பிரதேச செயலகத்தில் பணிபுரியும் அலுவலக உதவியாளர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர் 4.1 மில்லியன் ரூபாய் அஸ்வெசும பணத்தை மோசடி செய்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை காவல்துறை நிதி குற்றப்பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை சந்தையில் கிடைக்கும் பல தோல் கிரீம்கள் மற்றும் லோஷன்களில் ஆபத்தான அளவு அதிக அளவு கன உலோகம் இருப்பது ஆய்வக சோதனைகளில் தெரியவந்ததை அடுத்து நுகர்வோர் விவகார ஆணையம் அதனை பயன்படுத்துவோருக்கு ஒரு பொது எச்சரிக்கையை விடுத்துள்ளது. நுகர்வோர் அதிகார சபையின் தகவலின்படி சோதனை செய்யப்பட்ட தயாரிப்புகள் கன உலோகங்களுக்கான அங்கீகரிக்கப்பட்ட பாதுகாப்பு வரம்புகளை மீறி நுகர்வோருக்கு கடுமையான உடல்நல அபாயங்களை ஏற்படுத்துகின்றமை கண்டறியப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட தயாரிப்புகள் மற்றும் அவற்றின் பிராண்ட் பெயர்களின் பட்டியலையும் அனுமதிக்கப்பட்ட உலோக செறிவுகளை கோடிட்டு காட்டும் வர்த்தமானியின் நகலையும் அதிகார சபை வெளியிட்டுள்ளது. அங்கீகரிக்கப்பட்ட பாதுகாப்பு வரம்புகளை மீறும் கிரீம்கள் மற்றும் லோஷன்களை வாங்கவோ பயன்படுத்தவோ கூடாது என நுகர்வோர் கடுமையாக அறிவுறுத்தப்படுகின்றனர். இந்த தயாரிப்புகளை விற்பனை செய்யும் விற்பனையாளர்களுக்கு எதிராக ஏற்கனவே சட்ட நடவடிக்கை தொடங்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பில் கடுமையான செயற்பாடு பின்பற்றப்படும் என்று நுகர்வோர் அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது. யாழில் 10 மாத்திரைகளுடன் இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பாசையூர் புனித அந்தோனியார் ஆலய திருவிழாவின் போது போதை மாத்திரைகளை விற்பனை செய்ய வந்த வேளை அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்புத்துறை பகுதியைச் சேர்ந்த 25 வயதுடையவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. சந்தேக நபரை யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை ராணுவத்தால் படுகொலை செய்யப்பட்ட இசைப்பிரியா மற்றும் பாலச்சந்திரன் ஆகியோருக்கு நியாயமான தீர்வை அரசாங்கம் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என சட்டத்தரணி தனுஷ்க ரணாஜிகம ககந்தகம தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் வழங்கப்படும் என கூறியே அனைத்து அரசாங்கங்களும் பதவிக்கு வருகின்றன. பதவிக்கு வந்ததும் அதனை அடியோடு மறந்து விடுகின்றனர். இந்த விடயம் தொடர்பில் நடவடிக்கை எடுக்க சாட்சியங்கள் இல்லை எனவும் கூறப்படுகின்றது. இது மறுக்கப்பட வேண்டிய ஒன்று. இலங்கை இராணுவத்திடம் தஞ்சமடைந்த இசைப்பிரியா மற்றும் சோபா ஆகியோர் கொல்லப்பட்டனர். அதற்கு தகுந்த ஆதாரங்களும் சாட்சியங்களும் காணப்படுகின்றன. இருப்பினும் அவர்களது குடும்பத்தார் சாட்சியம் அளிக்க முன்வராமல் உள்ளனர். மேலும் அவர்களது குடும்பத்தில் உள்ள எவரும் உயிருடன் இல்லை என கூறப்படுகின்றது. மேலும் பாலச்சந்திரனை பற்றி அனைவருக்கும் தெரியும். அவர் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரின் இளைய மகனாவார். அவரும் கூட இராணுவத்தால் கொல்லப்பட்டார். இந்த இராணுவ அத்துமீறல்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். வடக்கு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டுமென்றால் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு நியாயத்தினை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார். புத்தளம் வெண்ணப்புவை பிரதேசத்தில் உள்ள சுற்றுலா ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருந்த வெளிநாட்டு பிரஜையொருவர் திடீரென உயிரிழந்துள்ளதாக வெண்ணப்புவ போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 77 வயதுடைய பிரித்தானிய பிரஜையொருவரை உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்த வெளிநாட்டு பிரஜை கடந்த மே மாதம் 29ஆம் தேதி தனது மனைவியுடன் இலங்கைக்கு சுற்றுலா வந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. இவர் சுகயீனம் காரணமாக உயிரிழந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இது தொடர்பில் வெண்ணப்புவை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாகப்பட்டினம் மற்றும் காங்கேசன்துறை இடையே மேற்கொள்ளப்பட்டு வரும் பயணிகள் கப்பல் சேவையை மேம்படுத்துவதற்காக இந்திய அரசு மேலும் ஒரு வருடத்திற்கு நிதியுதவியை நீடித்துள்ளது. இது பிராந்திய இணைப்பை மேம்படுத்துவதற்கும் இலங்கை மக்களிடையேயான உறவுகளை வலுப்படுத்துவதற்கும் இந்தியாவின் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது என்று இந்திய உயர்ஸ்தானிகரகம் அறிவித்துள்ளது. இதன்படி மேற்குறிப்பிடப்பட்ட தகவலின்படி இந்திய செயற்திறன் இடைவெளி நிதியளிப்பு பொறிமுறையின் கீழ் இலங்கைக்கு ஆண்டுதோறும் நிதி 300 மில்லியன் இந்திய ரூபாவிற்கும் அதிகமான தொகை வழங்கப்பட்டு வருகின்றது. கடந்த ஆண்டை போலவே முக்கிய செயற்பாட்டு செலவுகளை ஈடுகட்டுவதன் மூலம் கப்பல் சேவையின் மலிவு மற்றும் செயற்பாட்டு நிலைத்தன்மையை உறுதி செய்வதை இந்த நிதியளிப்பு நோக்கமாக கொண்டுள்ளது. இதேவேளை 2024 ஆகஸ்டில் மீண்டும் கப்பல் சேவை தொடங்கப்பட்டதிலிருந்து 15,000க்கும் மேற்பட்ட பயணிகளை குறித்த கப்பல் ஏற்றி சென்றுள்ளது என்றும் இந்திய உயர்ஸ்தானிகரகம் தெரிவித்துள்ளது.